கண்ணுக்கு தெரியாத கொடிய மனிதர்கள் வட்டமிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளை நீங்கள் அதிகமாக பேசுறதால நூறு சதவீதம் சாய்பாபாவோட சக்தி உங்களிடம் வந்து சேராது. எந்தெந்த வழிகளில் எல்லாமே நீங்கள் அவர்கிட்ட போகணுமோ அத்தனை வழிகளும் அடைக்கப்பட்டு உள்ளது. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சாலோ இல்லை இந்த விஷயத்தை அவருக்கு கொடுத்தாலோ அத்தனை கதவுகளும் திறக்கப்படும். உங்களோட வாழ்க்கை மலர்ந்த ரோஜா போல எப்பயுமே சந்தோஷமான ஒரு தருணம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நாம முன்னுரிமை கொடுக்கணும். நம்ம நிறைய இந்த பதிவில் சொல்லியிருக்கோம், வார்த்தைக்கு சக்தி இருக்குது அப்படின்னு. ஆனாலும் இதை புரிஞ்சுக்கிட்டவங்க ரொம்ப கம்மி. இப்போ அந்த புரிஞ்சுக்கிட்டு அதன்படி வார்த்தையை பயன்படுத்தினாங்க இல்லையா, அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் நடந்திருக்குது. அந்த அற்புதத்தை சொல்லணும். அப்போதான் அந்த வார்த்தைகள் எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்துதுன்னு உங்களுக்கு தெரிய வரும். ஒரு சாய்ராமோட வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் மோசமான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
என்கிட்ட நிறைய தடவை சொன்னாங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை நான் அதிகமாக யூஸ் பண்ணுறேன், அதனால எனக்கு அந்த நெகட்டிவ் இருக்கா, இல்லை என்னுடைய விதிப்படி தான் சில துன்பங்களால் எனக்கு இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து சேருதான்னு கேட்டாங்க. ஸோ இவங்க சொன்னது ரெண்டுமே உண்மை. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்துல எதனால இன்னும் நம்ம அதிகமாக பாதிக்கப்படுறோம் அப்படின்னா, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் நம்ம மனசுல எந்த மாதிரியான எண்ணங்கள் அது எந்த விதத்துல சொல்களா வெளிப்படுத்தப்படுது, இதையெல்லாம் தீர்க்கமா யோசிச்சா இதுல இருக்கக்கூடிய பல கன்ஃபியூஷன்ஸ் வந்து கிளாரிஃபை ஆயிடும். அப்போ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் மோஸ்ட்லி இங்க இருக்கிற மக்கள் வந்து யூஸ் பண்றாங்க. அந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த வார்த்தைக்கு ஒரு சக்தி இயல்பா ஏற்படுது. அந்த சக்தி உங்களை வழி நடத்துது. அந்த சக்தி வழி நடத்துறதால தான் இறை சக்தி உங்க வீட்டுக்குள்ளேயோ இல்லை உங்களுக்குள்ளவோ வர்றதுக்கு அவ்வளோ தடையா இருக்கு. நமக்கே தெரியாம நம்ம சுத்தி லட்சம் மனுஷங்க இருக்காங்க. அவங்க நல்ல வார்த்தைகளை பேசும்போது அவங்க உங்களை பாதுகாப்புக்கு வச்சுக்கிறா, உங்களுக்கு பாதுகாப்பா இருக்காங்க. அவங்களுடைய அரசனா இருக்கிறது கடவுள். இப்போ நீங்க மோசமான வார்த்தைகளை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த நல்ல மனிதர்கள், நல்ல தேவர்கள் உங்களுக்கு இது இல்லாம பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இல்லாம மூதேவிகளும் அசுரர்களும் உங்களுக்குள்ள சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய அரசன் யாருன்னா ஒரு சாத்தான். அப்போ யாரு உங்க கூட இருக்கிறாங்களோ அவங்க உங்க கூட விருப்பப்பட்டு தான் இருக்காங்க. அதாவது நீங்க நல்லது நினைக்கும் போது நல்லவர்களும், மோசமானதை நினைக்கும் போது மோசமானவர்களும் உங்க கூடவே இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணம் ஒரு மனுஷனுக்கு வந்துடுச்சுனாவே அடுத்தது அவன் முயற்சி பண்றான்.
முயற்சி பண்ணாம இல்லை, முயற்சி பண்றான். அப்ப யாரு அவனை தற்கொலை பண்ண சொல்றது? அப்ப அவன் உடனே அவன் தற்கொலை பண்ண தயாரா இல்லை, நான் அப்படி நினைக்கவும் இல்லை. அவன் பல நாட்கள், பல மாசம், பல வருஷங்கள் போராடுறான். அப்போ அவனுக்குள்ள சொல்லக்கூடிய வார்த்தைகள், இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு பேசாம செத்து போயிடலாம், செத்து போயிட்டா பிரச்சனை இல்லை, சாகும்போது மட்டும்தான் வலிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை திரும்ப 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 யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இப்படி யோசிக்கும் போது சுத்தி இருக்கக்கூடிய அந்த அசுரர்கள், ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், நீ பேசாம செத்து போயிட்டா நமக்கு நிம்மதி, செத்து போனதுக்கு அப்புறம் யாரு எந்த பிரச்சனைகளையும் நம்ம சிக்க வேண்டிய அவசியமே இல்லை, இது உறுதிப்படுத்தப்படுது. அப்ப நீங்க எப்பெல்லாம் வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்த நினைச்சு பேசாம இருக்கீங்களோ, நல்லதை செய்யாம இருக்கீங்களோ, அப்பெல்லாம் உங்களுக்கு இந்த அசுரர்கள் உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்க கூட இருக்கிறவர்கள் அவங்க ஏன் இன்னும் நீ உயிரோட இருக்க, வேண்டாம் வேண்டான்னு சொன்ன கேட்டியா? இது எப்ப தெரியுமா வரும்? எவனாவது ஒருத்தன் பிரச்சனை பண்ணுவான் நம்ம கிட்ட. அப்போ அந் அவனை மீட் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாம தன்னை தனியா இருக்கிற நேரத்துல இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும். நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இதுக்கு ஒரே வழி வேண்டாம், முடிச்சிடு அப்படின்னு. அப்ப இது ஸ்ட்ராங் பண்ண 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 தற்கொலை எண்ணங்கள் அபாரமா முயற்சி அங்க நடக்குது. எல்லா மனுஷனும் சாவணும்னு நினைக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? எல்லா மனுஷனும். ஸோ பேசிட்டு இருக்கிற நான் கூட ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தேன். ஸோ இங்க பல விதமான ஒரு துன்பங்கள் வந்துடுச்சுன்னா அதை ஏத்துக்க மனசு இல்லாம ஒரு தெளிவற்ற நிலையில நாம இருந்து அப்போ முடிவு பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றா அதை உறுதிப்படுத்துறத மாதிரியே நடக்கும் சுத்தியும். அப்போ அது ஜெயிக்குது. ஏன்னா நீங்க அந்த மாதிரியான ஒரு இடத்தை கொடுக்கறதால தான் ரோட்டுல போறவன் வரவன் தெரிஞ்சவன் தெரியாதவன் கூட உங்களை நோகடிக்கிறான். அப்போ உங்க கூட சுத்தி இருக்கக்கூடிய அந்த துரதிர்ஷ்டசாலிகள், கண்ணுக்கு தெரியாத துரதிர்ஷ்டசாலிகள், ரைட், கண்ணுக்கு தெரியாத துரதிர்ஷ்டசாலிகள், அவர்கள் வந்து உங்களை படாத பாடுபடுத்தி எடுத்து எடுத்து வெளியில இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை இன்னமும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்து உங்க வாழ்க்கையை முடிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனாலதான் இங்க துன்பங்கள் ஒரு ஒரு நாளும் பெருகுது. ஆனா நாம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? இந்த துன்பங்கள் பெருகிறதுக்கு காரணம் நம்ம கர்மா அப்படின்னு நினைக்கிறோம். கர்மான்றது உண்மை, ஆனா அது கடைசி வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்தாது. உங்களை கஷ்ட கடைசி வரைக்கும் கஷ்டப்படுத்துறது உங்களுடைய சொல்லும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எண்ணங்களும், தாட்ஸ். இப்ப கூட உங்களால முடியும்னு நினைச்சா வாழ்க்கைய மாத்தலாம். இப்ப அந்த சாய்ராமோட வாழ்க்கையும் அப்படிப்பட்டதா தான் இருந்துச்சு. மூணு தடவை அட்டம்ப்ட் ட்ரை பண்ணியிருக்காங்க தூக்கில மாட்டிக்க. மூணு தடவை மூணு தடவையே காப்பாத்திருக்காங்க. அதுக்கப்புறமா கடவுள் ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்த மாதிரி, ஏன் நம்ம வந்து வாழக்கூடாது, இப்படி சாகணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்மளை கண்டிப்பாக அவமானமாக தான் பேசுவாங்க. ஆனால் இனி நாம வாழ்ந்து முடிஞ்ச அளவுக்கு நாம் போராடலாம். ஆனால் சாகணுன்ற ஒரு வார்த்தையை மனசுல கூட நினைக்க கூடாதுன்னு நினைச்ச தருணத்துல தான் அவங்களுடைய தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க நம்மளுடைய விஷயத்தை, அன்பே சாயில இருக்கக்கூடிய பதிவை. அந்த பதிவிலையும் இந்த மாதிரியான ஒரு டைட்டில் போட்டு அதை கேட்டு இவங்க இன்னைக்கு தன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தன்னந்தனியா நின்று துன்பத்தை சவால்களை கடந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் மும்பையில் செட்டில் ஆகிட்டேன். ஆனால் இப்பையும் என்னால் மறக்கவே முடியாத விஷயங்கள் அந்த மூணு தடவை அட்டம்ப்ட் ட்ரை பண்ணது. அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டோட வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஆடியோவை அவங்க ஸ்டேட்டஸாக வச்சுருந்தது. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும், அதாவது நானும் அவங்க ஃப்ரெண்டும் வாழ்க்கையில் எப்பயும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா. நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
எதுவாக இருந்தாலும் சரி, எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க. ஒரு ஒரு வார்த்தையும் மற்றவங்களுக்கு சரியான நேரத்தில் சாயப்பா கொண்டு போய் சேர்ப்பாரு. அதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவார். மாற்றத்தை ஏற்படுத்தி பலன்களும் கிடைக்கும். யாருக்கு? ரெண்டு பேருக்குமே. இப்போ ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா அந்த பொருள் நமக்கு பயன்படுது. அந்த பொருளை விற்கிறதால அவரும் லாபம் அடைகிறாரு. ஸோ விற்கிறவரும் லாபம் அடைகிறாரு, வாங்குறவங்களும் பயனடைகிறாங்க. கரெக்டு தானே? அதே போலதான் இங்கே நீங்கள் ஒரு விஷயத்தை வழிகாட்டும் போது அது உங்களுக்கும் பலனை கொடுக்கும், வழிகாட்டக்கூடிய அவங்களுக்கும் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ ஒரு ஒரு வார்த்தைகளும் அவங்க கவனிச்சு நிதானிச்சு பேசுறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஒரு நெகட்டிவான வார்த்தையை பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லி அவங்க ரொம்ப தெல்ல தெளிவாக இருக்கும்போது அவங்களோட முகத்திலேயே அவ்வளோ பெரிய தேஜஸ் எனக்கு இருக்குதுன்னு என்னோட உறவுகளை நான் இப்போ ரீசெண்டாக பார்க்க போகும்போது சொன்னாங்க. என்னால் நம்பவே முடியல. அத்தனைக்கும் காரணம் சாயப்பா தாண்டி வேற எதையுமே என்னால் சொல்ல முடியாது. நிச்சயமா இந்த பதிவில் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. நம்ம சொல்லிட்டோம். ஸோ வார்த்தை வார்த்தை அந்த வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட். தயவு செய்து சொல்கிறேன், இதை நீங்கள் எப்படி ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறீங்களா இல்லை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிறீங்களான்னு தெரியல. உங்கள் வாயில இருந்து ஒரு புனிதமான வார்த்தைகள் மட்டும்தான் வரணும். அசிங்கமான வார்த்தைகளை வரவே கூடாது. அப்ப அசிங்கமான வார்த்தைகள் வருதுன்னா நம்ம எண்ணங்கள் அவ்வளவு கேவலமா இருக்குது. அந்த கேவலமான எண்ணங்கள் கொண்ட மனுஷங்க கிட்ட கடவுள் சக்தி நிச்சயமா வந்து சேராது. கடவுள் சக்தி சத்தியமா சேராது. என்ன பண்ணாலும் சரி, ஏது செஞ்சாலும் சரி, எந்தெந்த வழியில கடவுளை அடையணும்னு நினைச்சாலும் சரி, அத்தனை கதவுகளும் அடைக்கப்படும். அத்தனை கதவுகளும். நிறைய பேர் என்னென்னமோ பண்றோம், எத்தனையோ பூஜை அது இது அடிச்சு தள்ளுறோம். ஒரே விஷயத்தை மட்டும் கேட்குற, ஆன்சர் பண்ணுங்க. நீங்க பண்ண பூஜையால, நீங்க பண்ண பரிகாரத்தால எந்த பிரச்சனையாவது நிரந்தரமா தீர்க்கப்பட்டுச்சா? கமெண்ட் பண்ணுங்க.
எந்த பிரச்சனையாவது தீர்க்கப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன பரிகாரத்தை செஞ்சீங்களோ அந்த பரிகாரத்தை சொல்லுங்க. நான் செய்கிற அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் செய்ய வைக்கிறேன். ஆனால் உங்கள் பிரச்சனைகள் நூறு சதவீதம் தீர்ந்து நீங்கள் நூறு சதவீதம் சந்தோஷமாக இருக்கணும். அது எனக்கு முக்கியம். பரிகாரம் செய்கிறதால மனசில் ஒரு நம்பிக்கை ஏற்படுது, ஓகே கடவுள் காப்பாற்றுவாருன்னு. ஆனால் கடவுள் உண்மையிலே காப்பாற்றினாரா? அந்த நேரத்துக்கு நமக்கு ஒரு ஆறுதல் தேவைப்பட்டுச்சு, அவ்வளோதான். ஆனால் உண்மையிலேயே கடவுள் இறங்கி வந்து காப்பாத்தினாரா? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? அப்போ இறங்கி வந்து காப்பாத்தி இருந்தா பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை அடியெடுத்து வச்சிருப்பீங்க. அட்லீஸ்ட் நூறு சதவீத நம்பிக்கையோடையாவது இருந்திருப்பீங்க. ஆனா என்ன எல்லாமே நம்ம செஞ்சோம். இங்க செய்யலைன்னு யாராலையும் எதையும் செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எல்லாமே செஞ்சோம். ஆனா மனசுல இருக்கக்கூடிய அந்த மோசமான வார்த்தைகள், முடியாது, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்றது கூட நூற்றுக்கு நூறு மோசமான வார்த்தைகள் தான். என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சேன்னு சொல்லி தினமும் அழுவுறோமே, சொல்லி அழுவுறோம், இல்லை மனசுல வச்சு அழு நினைக்கிறோம். இந்த ரெண்டுமே ஆகாத வார்த்தைகள். அப்போ இதனுடைய வெளிப்பாடாக தான் எல்லாமே நடக்குது. வாழ முடியாது அப்படின்னா என்ன ஆன்சர்? அதனுடைய எதிர்ப்பதம் என்ன? வாழ முடியாதுன்னா அதனுடைய எதிர்ப்பதம் என்ன சொல்லுங்க? செத்து போகணும்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு தடவையும் என்னால் வாழ முடியுமா, வாழ முடியாது, வாழ முடியாது கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்கன்னா ஒரு ஒரு நாளும் அணு அணுவா நீங்க செத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு ஸ்டேஜில் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுது. நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸால் இறந்தவங்க ஜாஸ்தி தெரியுமா உங்களுக்கு? மனசுல அவ்வளோ வலியும் அவ்வளோ வேதனையும் வச்சுக்கிட்டு இருந்தா எத்தனை பேர் இறந்து போறாங்க. ஸோ இறக்கக்கூடியவர்கள் நாம இல்லை, இருந்து சாதிக்க போறவர்கள். இருந்து சாதிக்கிறதுக்கு தான் இங்க நடக்கும், இறக்கிறதுக்கு வரல. கவலைகளை நினைச்சு உருகிறதுக்கு வரல. தெய்வத்தை நினைச்சு உருகி இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி அதை முன்னேற்ற பாதையில அழைச்சிட்டு போறதுக்கு தான் நம்ம வாழ்க்கையில இங்க வந்திருக்கோம். நம்மளை நாம அவர்கிட்ட கொடுக்கணுங்க, நாம அவருக்கு அதை கொடுக்கணும்.
நம்மளை என்னைக்காவது அவர்கிட்ட முழுசாக கொடுத்துருக்கோமா? சத்தியமாக இல்லை. முழுசாக கொடுக்க முடியல. முழுசாக கொடுக்க பயம், நமக்கு ஏகப்பட்ட பயம். தெனாலி படத்தில் கமல் சொல்கிற மாதிரி எல்லாத்துலேயும் பயம், எதுக்கெடுத்தாலும் பயம். ஒரு இடத்த கூட நம்ம வந்து பயப்படாமல் இருந்ததே இல்லை. ஸோ இந்த மாதிரி பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து பெண்கள் தான் ரொம்ப ஜாஸ்தி இந்த மன அழுத்தம். இப்போ பெண்களை விட ஆண்களுக்கு மன அழுத்தம் ஜாஸ்தி. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் பெண்கள்கிட்டேருந்து நிறைய ஆன்சர்ஸ் வருதோ, கொஸ்டின்ஸ் வருதோ, பிரச்சனைகள் சொல்கிறீங்களோ, அது போல் ஆண்கள்கிட்ட இருந்தும் நிறைய வருது. ஸோ ரெண்டு ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஆண்களும் சரி பெண்களும் சரி, மிகுந்த மன அழுத்தத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த மன அழுத்தம் எந்த அளவில் இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகளும் அதிகரிக்கும். அப்போ எந்த ஒரு வேலையையும் செய்ய முடியாது. நான் நேற்று காலையில் கூட சொல்லியிருக்கேன், உடல் அப்படின்றது கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமானது. அதை மோசமான விஷயத்துக்கு பயன்படுத்திட்டா கடவுள் மன்னிக்கவே மாட்டார். சரியானபடி தூக்கம், சரியான ஆகாரம், இது எல்லாமே இங்கே இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் இங்கே அத்தனை விஷயங்களும் நடக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்காத வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எதையுமே நீங்கள் அச்சீவ் பண்ண முடியாது. அப்போ அந்த சாய்ராமோட வாழ்க்கையில் எப்படி அவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ் பண்ணியிருக்காங்க யோசிச்சு பாருங்க. ஏன் அவங்களுக்கு முடியாதது உங்களுக்கு முடியாதா? ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், அவங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னு உங்கள் மனசில் வந்துருச்சுன்னா அடுத்த அஞ்சு நாளைக்கு அன்பே சாய் ஆடியோ பார்க்காதீங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் காத்திருந்து பார்த்தா தான் இன்னும் நமக்கு தெளிவு கிடைக்கும். ஏன்னா இந்த நேரம் சரியில்லை, அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குப்பா அவங்களுக்கு, இது பல பேரோட வார்த்தையாக இருக்குது. அது என்ன அவங்களுக்கு மட்டும் நேரம் கரெக்டாக எழுதி வச்சுட்டார் கடவுள், உங்களுக்கு மட்டும் நேரம் ஏன் கெட்டதை எழுதி வச்சுட்டு இருக்காரு? எழுதி வச்சதை நீங்கள் தானே, நீங்கள் எழுதி வச்சிங்க அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குதுன்னு, நல்லா இருக்கு. சரி, அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குதுன்னு எழுதி வச்ச போல உங்களுக்கும் நேரம் நல்லா இருக்குதுன்னு ஏன் எழுதி வைக்கல? ஏன்னா அடுத்தவனுக்கு தான் பாசிட்டிவ் இருக்குது, எனக்கு எனக்கு நெகட்டிவ்னு நீங்கள் என்னைக்கோ அதை ஒத்துக்கிட்டீங்க, அதில் இருந்து வெளியில் வர முடியல.
அதனால தான் இல்லாத விஷயத்தையே நம்ம திருப்பி திருப்பி ஒரு பாரத்தை ஏற்படுத்தி இப்படிப்பட்ட விஷயத்தையே நாம் இருக்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுங்களேன். அவர் தான் சொல்றாரு இல்லை, பாரத்தை என்கிட்ட ஒப்படைச்சிடு, மறுபடியும் என்ன தயக்கம்னு கேட்குறாரு. ஸோ வாழ்க்கை அப்படின்றது ஒரு எந்த அளவுக்கு எளிமையானது தெரியுமா? வெற்றின்றது எவ்வளோ சிம்பிளிசிட்டி தெரியுமா? ஆனால் அடுத்தவனை நம்ம கம்பேர் பண்ணும்போது நாம் தோத்துட்டோம். உங்களுக்கு போட்டின்றது எவனுமே கிடையாது, நீங்கள் தான் உங்களுக்கு போட்டி. ஒரு சாதாரண கிளர்க்காக இருந்தார் அன்பேசாய் குடும்பத்தில் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு பேங்க்ல சாதாரண கிளர்க்கு. ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் படித்து அதுக்கு உண்டான எக்ஸாம்ஸ் என்னென்னமோ சம்திங்ல என்னென்னமோ பண்ணுவார். சார் நான் பண்ண வந்துடுவேன் சார், வந்துடுவேன். இன்னைக்கு வந்து நல்ல போஸ்டிங்கில் மேனேஜர் போஸ்டிங்கில் உட்காந்துருக்காரு. எப்படி நடந்தது? என்ன மாயம் நடந்துச்சு? எவ்வளோ பெரிய விஷயத்தை நடத்தி வச்சிருக்காரு சாயப்பா. ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில முன்னேறானா அவனை பார்த்து நாம பொறாமைப்படக்கூடாது. அவன் முன்னேறானா அவன் நல்லா உழைச்சிருக்கான் முன்னேறான்னு சொல்லி கைத்தட்டி மனதார பாராட்டி பாருங்க. அவன் செஞ்ச அத்தனை விஷயமும் உங்களுக்கும் நடக்கும். இல்லை அவனை பார்த்து உங்களுக்கு பொறாமையா இருக்கு, அவனை பார்த்து கேவலமா நினைக்கிறது, அவன் ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல அவன் அந்த இடத்துக்கு வந்துட்டான்னு நாம நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா நம்ம மனசுல மிகப்பெரிய விஷயத்தை பாய்ச்சிக்கிட்டே இருக்கோம். நான் சொல்லியிருக்கேன்ல, எல்லா சைடும் நல்லதை கொடுத்தா நல்லவர்கள் கண்ணுக்கு தெரியாம உங்க கூட இருப்பாங்க. ஒரு மோசமான எண்ணத்தை, பொறாமையை தாண்டி, பயத்தை தாண்டி, அருவருப்பை தாண்டி, இன்னும் எத்தனை எத்தனை விஷயங்கள் மோசமானது இருக்கோ அத்தனையும் நம்ம சொந்தம் கொண்டாடினா அந்த அரக்கர் கூட்டத்தோட தான் நம்ம வாழணும். அந்த அரக்கர்கள் வந்து இன்வைசபிளாக இருப்பாங்க, அது கண்ணுக்கு தெரியாதவர்களா இருப்பார்கள். அவங்க உங்க கதையை சீக்கிரமாக முடிச்சு விட்ருவாங்க. கதையை முடிக்கிறது ஈஸி, கதையை தொடர்ந்து ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் தொடர்ந்து ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு அனுபவத்தையும் நீங்கள் அப்படியே அழகாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்பில். உங்களோட ஸ்டோரி மற்றவங்களுக்கு படிப்பினை கொடுக்கணும்.
ஒரு படிப்பை சொல்லிக் கொடுக்கணும். ஓகே, இவர் கடவுள்கிட்ட வந்ததுக்கப்புறம் தன்னுடைய உழைப்பையும் அறிவையும் பயன்படுத்தி உயர்ந்து நின்னாரு, அவரை போல நானும் இருப்பேன், கடவுள் என்னையும் வாழ வைப்பாரு, ஏன்னா நானும் அவருடைய குழந்தை தானே. இந்த நம்பிக்கை எத்தனை பேருக்கு வருது சொல்லுங்க? இப்போ அடுத்தவங்க உயர்வால நமக்கு பொறாமை கிடையாது, போட்டி கிடையாது, அதை தாண்டின ஒரு சந்தோஷம். உனக்கு நடக்கிறது எனக்கும் நடக்கும், உனக்கு நடந்தது எனக்கும் நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக நாம் அடுத்தவங்களையும் என்கரேஜ் பண்ணலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு கண்ணுக்கு முன்னாடி நிறைய பேர் நல்லவர்களாக இருந்தாலோ இல்லை முன்னேற்றம் அடைந்த மனுஷங்களாக இருந்தாலோ நாமளும் அந்த முன்னேற்றத்தை அடையலாம். ஆனால் அதுக்கு இந்த மாதிரியான எண்ணங்களை உங்கள் மனசில் வைக்கணும். ஸோ வச்சிட்டா வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்தும். வச்சிட்டா நிச்சயமா பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வைக்கலன்னா, அந்த மாதிரி மனசுல வண்ண எண்ணங்கள் வைக்கலன்னா வேற எண்ணங்கள் ஓடுதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு நல்ல விஷயத்த நீங்க வைக்கல அப்படின்னா நமக்கு கெட்ட விஷயத்த விதைக்கலன்னு அர்த்தம் இல்லை. இது நிறைய பேர் புரிஞ்சுக்கல. நல்ல விஷயத்த நீங்க மனசுல நினைக்கலன்னா வேற ஒரு விஷயம் உங்க மனசுல ஓடுதுன்னு அர்த்தம். அது நல்ல விஷயத்துக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல சொல்லுக்கும் நல்ல செயலுக்கும் எதிரானதா மட்டும் அது அமைஞ்சிருக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அந்த சாய்ராமுக்கு நடந்த மிராக்கல்ஸ் உங்களுக்கும் நடக்கணும்னு அது என்னுடைய விருப்பம். என்னோட விருப்பம் மட்டும் மட்டும் இல்லை, அவங்களுடைய விருப்பமும் அதுதான், நல்லவர்களோட விருப்பமும் அதுதான். இதை எல்லாமே நீங்கள் செஞ்சீங்கன்னா வெற்றி நிச்சயம். சாயின் சத்தியம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே பூமி என்றும்
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.